Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாம் அனைத்துமே எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலிஸ்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாக நண்பர்களே. ஸோ அனைவருமே கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக கேது பகவானுடன் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே இன்றைய தினம். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானும் 6ஆம் இடத்துல ராகு பகவானும் அமர்ந்துள்ளனர். ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு செயல் வேகம் கூடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. உங்களுடைய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே. தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய சில காரியங்கள் எல்லாமே இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்வீங்க. உங்களுடைய செயலாற்றல் காரணமாக சீக்கிரமாக முடித்து துரிதமாக காரிய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். மேலும் நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிக்க ரொம்ப ஆர்வமாக நீங்க இருப்பீங்க நண்பர்களே. காரியங்களில் ஆர்வம் பெருகுவதன் காரணமாக நீங்கள் ஈஸியாக காரியங்களை முடிக்க முடியும் நண்பர்களே. ஏன்னா ஆர்வமா செய்யக்கூடிய காரியங்கள்ல கண்டிப்பாக நேரம் போறது தெரியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பாடுகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. மிக முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது பொறுமை நண்பர்களே. உங்களது காரியங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலாக பொறுமையை நீங்கள் கடைபிடியுங்கள். இந்த தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. ரொம்ப நாளா உங்களுக்கு விருப்பமான சில விஷயங்களுக்கு இன்னைக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும் நண்பர்களே. ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடந்து முடியும். அதனால விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய நல்ல யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே உங்க இல்லத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யலாம் நண்பர்களே. விருப்பப்படி எல்லாமே அமையும். பிசினஸ் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு இந்த தினம் சாதகமான ஒரு நாள் சொல்லலாம்.
உங்க செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நீங்க அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுடைய கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் புதிதாக வேலை வாய்ப்புகள் சாதகமாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. குறிப்பாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு வெளியூர் சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணியில் ஏற்கனவே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. புதிதாக சில ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. நிதானமா நீங்க வேலைகளை செய்யும் போது உங்கள் மீது நன்மதிப்பு கண்டிப்பாக கூடும் நண்பர்களே. ஸோ உங்க வேலைகளை நீங்க நிதானத்தை கூடுதலாக ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனசுல வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். நேர்மறை சிந்தனையுடன் செயல்படும் போது உங்களுக்கு இன்னும் நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் உங்களுக்கு இத்தனை நாள் கிடைக்காம இருந்தா அது இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய அரசு சம்பந்தமான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. காரியங்களை மட்டும் இன்றைய தினம் பொறுமையாக நீங்க ஈடுபடும் போது அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் காரணமாக மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல இன்னைக்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் வந்து வீட்டை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் மனசுல புதிதாக இந்த தினம் கிடைக்க பெறுவீங்க நண்பர்களே. நெருக்கமான உறவினர் வீட்டுக்கு போறதுனால உங்களுடைய பொருளாதார நிலை கொஞ்சம் பாதிக்கப்படலாம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு சில ரொமான்டிக் அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. காதல் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நிதானமாக பொறுமையாக நீங்கள் காரியங்களை அணுகுவது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகள் இருக்கு நண்பர்களே. நிதானத்தை பொறுமை இழந்துட்டீங்க அப்படின்னா நிலைமை மோசமாயிரும். அதை மட்டும் செஞ்சிடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாரு கூடயும் வம்பு தும்புக்கு போகாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒத்துழைத்தாதான் மற்றவங்க உங்க கூட சண்டை போட முடியும். நீங்க அமைதியாக இருந்துட்டா மற்றவங்க உங்க கூட சண்டையே போடுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க. இன்றைய தினம் யாருடனும் தகராறு செய்யாமல் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக கூடுதலாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் நீங்கள் நேரத்தை கொடுக்கறது அவசியம். அப்படி இல்லை அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில வேலைகள் வந்து கடைசி நேரத்துல வர்றதுனால இன்னைக்கு வேலைகள் முடியாமல் போகலாம். கொஞ்சம் பெண்டிங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதனால நீங்க வருத்தமடைய தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கிறது. குறிப்பாக திருமண வாழ்க்கையில இன்னைக்கு இன்றைய தினம் வந்து வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாங்க. அழகான ஒரு நாள். இன்றைய தினம் வண்டி வாகனங்களை ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களை இயக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்க கரெக்டாக தாங்க போவீங்க. ஆனா மற்றவங்க வந்து ராங்கா வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ட்ரபிள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அளவான ஸ்பீடோட கொஞ்சம் கட்டுப்பாடோட நீங்க வந்து மிதமான வேகத்தோடு செல்வது உங்களுக்கு இன்னும் சேஃப்டியை அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய கவனக்குறைவு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் நண்பர்களே. நீங்கள் உங்களது வேகத்தை வந்து குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியில் உண்டு நண்பர்களே. அக்கம் பக்கம் இருக்கிறவர்களுடன் தகராறு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். யாருக்கிட்டையும் பழகும்போது நிதானமாக இருக்கணுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே மற்றபடி உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எதிரிகள் எல்லாமே விலகுவாங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழல் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செயல்படக்கூடிய ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க நண்பர்களே. நல்ல ஒரு பொறுமையை நிதானத்தை கடைபிடித்தால் போதுமானது. உங்களுக்கு வேண்டிய எல்லாமே கிடைக்கும். நிதானம் உங்களுக்கு நன்மதிப்பை உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுங்க. உங்க இல்லத்துல வந்து சுபகாரியங்கள் நடத்தலாம். நல்ல மங்கள ஓசை, சுபமங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்க நண்பர்களே. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக ஈடுபாடு காட்டுவீங்க. ஆர்வமாக இன்ட்ரெஸ்டடாக உங்களது காரியங்கள் ஈடுபடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் அதிகமான ஒரு நாள்ங்க. சுபகாரியங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் உங்களது நன்மதிப்பை உயர்த்தக்கூடிய வகையில் நிறைய செயல்பாடுகளை செய்வீங்க. கொஞ்சம் கூடுதலாக நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு கெத்து காட்ட முடியும். உங்க வேலைகள் சிறப்பாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்மதிப்பு பெருகக்கூடிய ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை இனிமையாக ஒற்றுமையாக உங்களுக்கு காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் இன்னும் நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. உங்களுடைய கூட்டு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கூட்டாளிகளுடைய எண்ண ஓட்டங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு புரியும். அது உங்களுக்கு வியாபாரத்திற்கு நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தி தரும். கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அது தொடர்பான சலுகைகள், கவர்மெண்ட் தொடர்பான சலுகைகளை இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் ஒரு முயற்சித்து பாருங்கள். காரியங்களில் நிதானத்தை இழக்காமல் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.